பெரியார் கடவுளை மற மனிதனை நினை என்று சொன்னார் பெரியார். ஏன் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு வரலாறு இருக்கின்றது. ஒழுக்கம் என்பது சொல்லுகிறபடி நடப்பதும் நடக்கின்றபடி சொல்வதும் தான் ஒழுக்கம் என்று சொல்லுகிறார் பெரியார். கடவுளை மற மனிதன் என்று சொல்லுகிறார். கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை. கோயிலுக்கு போகாதீர்கள், நெற்றி குறிகளை இடாதீர்கள், மத பண்டிகைகளை கொண்டாடாதீர்கள், பார்ப்பானை பிராமணன் என அழாதீர்கள், கடவுளை கற்பித்தவன் அயோக்கியன், கடவுளை வணங்குபவன் காற்று மிராண்டி, கடவுளை பரப்பியவன் முட்டாள் என்று பெரியார் சொல்லுகின்றார். ஏன் சொல்லுகிறார் என்று சொன்னால், 19ஆம் நூற்றாண்டுகளிலே பெரியார் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சான்றோர் பெருமக்களும் ஒரு அறிவு முதல் 5 அறிவு படைத்த 6 அறிவு படைத்த எல்லா மனிதர்களும் மனிதருக்கு மனிதன் மனிதனாக பார்க்க வேண்டும், தாழ்த்தப்பட்டவர்கள் யாரும் இருக்கக்கூடாது, எல்லாரும் ஒரே பார்வையில் ஒரே கோணத்திலே பார்க்க வேண்டும், தாழ்ந்தவன் உயர்ந்தவன் என்ற பாகுபாடு இல்லாமல் அனைவரும் சமம் என்று பெரியார் சொல்லுகின்றார்.